வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் நடிப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளியான ஜெயிலர் திரைப்படத்தை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திடுங்க. இதே மாதிரி நம்ம போடுற எந்த ஒரு புத்தம் புதிய காணொலியா இருந்தாலும் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆகஸ்ட் பத்தாம் தேதி இந்த திரைப்படம் உலகம் முழுவதும் வெளியாச்சு. இந்த ஜெயிலர் திரைப்படத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாளா நிறைய நெகட்டிவான விமர்சனங்கள் இந்த திரைப்படத்துக்கு வந்தது. ஆனால் அதற்கு பிறகு இந்த திரைப்படத்துக்கு பாசிட்டிவான விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சது. அப்படியே ஆப்போசிட்டாக திரும்பி இந்த திரைப்படம் எல்லா திரையரங்குகளையும் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக இந்த திரைப்படம் இருந்தது. இந்த ஜெயிலர் திரைப்படத்துக்கு நெல்சன் திலீப் குமார் அவர்கள் தான் டைரக்ஷன் டைரக்ஷன் பண்ண திரைப்படங்கள் கோலமாவு கோகிலா, டாக்டர், பீஸ்ட். இளைய தளபதி விஜய் அவர்கள் நடித்த பீஸ்ட் திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காட்சிகளும் யோகி பாபு அவர்கள் நடித்த கூர்க்கா திரைப்படத்தை தான் நமக்கு ஞாபகப்படுத்தும். அந்த மாதிரி தான் இந்த திரைப்படம் இருந்தது. இந்த திரைப்படம் இளைய தளபதி விஜய் அவர்களோட ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே எதிர்பார்த்தாங்க. ஆனால் இந்த திரைப்படம் படு தோல்வியை சந்திச்சுது. இது உங்களுக்கே தெரியும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கும் இந்த ஜெயிலர் திரைப்படமும் பீஸ்ட் திரைப்படம் மாதிரி படு தோல்வியை சந்திச்சிரும் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சாங்க. ஆனால் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் அறுநூத்தி ஐம்பது கோடி இந்த திரைப்படம் வசூல் சாதனையை பண்ணியிருக்கு. நெல்சன் திலீப்குமார் அவர்கள் மேலே நம்பிக்கை வச்சு தான் இந்த திரைப்படத்தை டைரக்ஷன் பண்ணுறதுக்கு அவர் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அதுக்கு தகுந்த மாதிரியே இந்த திரைப்படத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட பாணிலேயே இந்த திரைப்படம், அதாவது இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நெல்சன் அவர்களோட பாணியில தான் இருந்திருக்கும். அதாவது அவர் ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணாவே அந்த நடிகர்களையும் சரி அந்த திரைப்படமும் ரொம்ப ஸ்லோ மோஷனில் தான் கொண்டு போவார். இந்த ஜெயிலர் திரைப்படமும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ஸ்லோ மோஷனில் தான் கொண்டு போயிருப்பார். ஆனால் செகண்ட் ஹாப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஏற்ற மாதிரியே இந்த திரைப்படத்தை ஃபாஸ்ட்டாக இருந்திருக்கும். அவருடைய ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரியே இந்த திரைப்படத்தை டைரக்ஷன் பண்ணியிருப்பார்.
அதே மாதிரி இந்த ஜெயிலர் படத்தில் நடித்த நடிகர்கள் மோகன்லால், ராஜ்குமார், ஜாக்கி ஷெரப், விநாயகம், வசந்த் ரவி, ரம்யா கிருஷ்ணன், தமன்னா, யோகி பாபு மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. அதாவது இந்த திரைப்படத்தை இயக்குனர் நெல்சன் அவர்கள் ஒரு பேர் இந்தியா மூவியாக தான் இந்த திரைப்படத்தை அவர் டைரக்ஷன் பண்ணியிருப்பார். இந்த சிலக்கடத்தல் கும்பலில் அவருடைய பையனும் இந்த படத்தில் சம்மந்தப்பட்டிருப்பார். இந்த ஜெயிலர் படத்தோட முடிவு யாராலுமே கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு இந்த திரைப்படத்தோட முடிவு வந்திருக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அவர் பையனையே இந்த திரைப்படத்தில் சுடுறா மாதிரி தான் இந்த படத்தில் முடிவு வச்சுருப்பாங்க. சுட்டுட்டு கண்ணாடியை எப்பவுமே எடுத்து ஒரு ஸ்டைல் பண்ணுவார். அந்த கண்ணாடி எடுக்கும்போது ரத்தம் தெளிக்கும். கண்ணாடியை போட்டுட்டு அவர் பாட்டு அழுதுட்டு போயிட்டே இருப்பார் இந்த திரைப்படத்தில். இந்த திரைப்படத்தோட முடிவு ரொம்ப வித்தியாசமான முறையில் இருந்திருக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட நடிப்பும் யோகி பாபு அவர்களோட காமெடியும் இந்த திரைப்படத்தில் எல்லா நடிகர்களும் ரொம்ப சிறப்பான முறையில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் எல்லா ஆடியன்ஸையும் கவர்ற மாதிரி தான் இந்த திரைப்படத்தை, இந்த ஜெயிலர் திரைப்படத்தை நெல்சன் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருப்பார். இந்த ஜெயிலர் படத்தோட பார்ட் டூ இந்த படத்தை எடுக்கிறாங்க. இந்த படத்தோட டைட்டில் டீசரை கூட வெளியிட்டிருக்காங்க. இசையமைப்பாளர் அனிருத் அவர்களும் நெல்சன் திலீப்குமார் அவர்களும் இந்த திரைப்படத்தில் அந்த டைட்டில் டீசரில் அவங்க நடிச்சிருப்பாங்க. முக்கியமாக இந்த ஜெயிலர் படத்தில் அனிருத் அவர்களுடைய பேக்ரவுண்ட் மியூசிக் இந்த திரைப்படத்தில் இந்த படத்தையே தூக்கி நிறுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த திரைப்படத்தில் பாடல்களும் சரி பேக்ரவுண்ட் மியூசிக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ இந்த ஜெயிலர் படத்தோட பார்ட் டூ எடுக்க போகிறாங்க. இதுக்கான ப்ரமோஷன் கூட யூடியூப் இணையதளத்தில், அதாவது டைட்டில் டீசரை வெளியிட்டிருக்காங்க. இப்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டு உலகம் முழுவதும் அறுநூத்தி ஐம்பது கோடி வசூல் சாதனை பண்ண இந்த ஜெயிலர் திரைப்படம் இன்னைக்கு ஜப்பானில் ரிலீஸ் ஆகுது. ஜப்பானை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு எந்த லெவலுக்கு ரசிகர் கூட்டம் இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா முத்து திரைப்படத்தையும் ஜப்பானில் ரீமாஸ்டர் வெர்ஷனில் ரீ ரிலீஸ் பண்ணாங்க. அதே மாதிரி நிறைய திரைப்படங்களை அங்கே ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய அளவிற்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட திரைப்படம் வரவேற்பை பெற்றிருக்கு. இப்போ இந்த ஜெயிலர் திரைப்படம் ஜப்பானில் ரிலீஸ் ஆகுது.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த ஜெயிலர் திரைப்படத்துக்கு ஜப்பானில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலே எந்த லெவலுக்கு வரவேற்பு கிடைக்க போகுதுன்னு இதுக்கான அப்டேட்டுகள் வெளியே வந்தாதான் நமக்கு தெரியும். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த ஜெயிலர் திரைப்படத்தை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலி பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.